Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் 30ஆம் தேதி. இன்றைக்கு தங்கம் விலை மாலை மீண்டும் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது எப்பவும் வந்து தங்கம் விலை அதிகரிக்க தான் செய்யும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் 90 ரூபாய் விலை அதிகரித்து 10,860 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்போ மாலை நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட 100 ரூபாய் கிட்ட விலை குறைய ஆரம்பிச்சிருக்குது. எப்போவுமே 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படி தான் வந்து விலை குறைஞ்சிது அப்படின்னா குறையும். விலை அதிகரிக்கும் போது தான் 80 100 அப்படி அதிகரிக்கும். இன்றைக்கி ஈவினிங் நிலவரப்படி, அதாவது மாலை நிலவரப்படி 100 ரூபாய் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல இறக்கமே வந்து போயிருக்குது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் தங்கம் விலை குறைஞ்சதை அனௌன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல இறக்கம் வந்து போயிருக்குது. தங்கத்தில் மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் குறைஞ்சிருக்குது. சர்வதேச அளவில் ஒரு வெள்ளியோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் தான் இருக்குது. ஸோ 1 ரூபாய் வெள்ளியில் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தங்கத்தோட விலையில் ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஈவினிங் வந்து விலை மாற்றம் இருக்குதா, விலை குறைஞ்சதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்களா, இல்லை நாளை காலையில் வந்து ஈக்குவல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.